போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்துட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் அத்தனூர் அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து சுரக்கும் புன்னைகள் சூழ்மறைக்காடரோ சரக்க இக்கதவம் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமானுடைய திருக்காட்சியை தொழுது வணங்கி போற்றுகின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்துக்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். நெய், பால், தயிர், தேன், கருப்பஞ்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு அத்தனூர் காசி விஸ்வநாதப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிவரவன் என்றாய் போற்றி, புன்னிகனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தேன் என்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திருடம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்மலதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு காசி விஸ்வநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளி செய்த திருக்கடைக்காப்பு ஆகிய தேவாரம் முதலாம் திருமுறை 20ஆம் பதிகம் திருவீழிமிழலை. மலைமகள் தனையிகழ்வது செய்த மதிகரு சிறுமணவனதுயர் தலைவனோடழலுருவனகரம் அறமுனிவு செய்தவனுரைபதி கலை நிலவிய புலவர்களிடர் கலை தரு கொடை பயில்பவர் மிகு சிலைமதி மதிமுட புடை தழுவிய திகழ் ஒளில் வளர் திருமிழலையே.
மறுவளர் புறமெரியினின் மடிதர ஒரு கனைசல நிறுவிய பொறுவடியினன் நலம் அழிதரு கரனுரு மிகு வினமர்வன இருளிடை அடையுற ஒடு நட விசையுறு பரணிது துரைபதி திருவினில் வரு பெரு விழவொளி வழிதர வளர் திருமிழலையே. சினமலி கரிகுறி செய்த சிவனுரை தரு திருமிழலையை மிகு தனமமர் திரபுர நகரிரை தமிழ் வீரகணதுரை ஒருவதும் மணமகிழ் ஒடுவையில் பவரெழின் மலர் மகள் கலைமகள் சயமகள் இனமளி புகழ் மகள் இசைதர இரு நிலனிடையினிதமர்வரே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. பாலும் அமுதமும் தேனுடனாம் பராபரமாய் கோலம் குளிந்துள்ளம் கொண்ட பிரான் குழைகழல்கள் ஞாலம் பரவுவார் நன்னெறியாமன்னெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். செந்தினை இடியும் தேனும் அருந்துவார் தேனில் தோய்த்து வெந்த ஊனையில்வார் பேரி விளங்கனிக் கவளம் கொள்வார் நந்தியல் நந்திய ஈயலுண்டி நசையொடு மிசைவார் வெவ்வேறு அந்தமில் உணவின் மேலோர் ஆயினர் அளவிலார்கள். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதனப்பயன். ஐம்புலன் வேடரின் நயந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கழல் செலுமே. சதகம் இருந்தும் ஓருமிடத்து உணர்வில்லை மாயைக்கிதன்பால் ஒருந்தாயிடத்து இல்லை உயிர்க்கு ஒரு போதமேனும் திருந்தாய் இவை கொண்டு இறை ஐந்தொழில் செய்தி என்றே வருந்தாருள் முன்னிலை தன்னை மதித்து யானே. வாழ்க அந்தனர் வானவரானினம் வீழ்க தன் புனல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. கூழைக்கன்னி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாட்சி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் அணிந்து திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம்.
எல்லாம் வல்ல அத்தனூர் காசி விஸ்வநாதப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.